அனைவருக்கும் வணக்கங்கள். ஜோராக மோதி பொங்கலை மக்கள் கொண்டாடி மகிழ்ந்தார்கள். வார்டு 135இலே 1வது தெருவிலே அனைவர் முகத்திலும் மகிழ்ச்சி தாண்டவம் ஆடியது. அவர்கள் முகமே தாமரை போல மலர்ந்தே விட்டது. கோலப் போட்டியும் ஜோராக நடந்தது. பொங்கல் வைக்கும் நிகழ்ச்சியும் நன்றாகவே நடந்தது. ஆக தாமரை மலர்ந்து விட்டது என்பதைத்தான் இங்கு நான் குறிப்பிட விரும்புகிறேன். மக்கள் அனைவரும் ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள். 50 வருட காலம் காங்கிரஸ் இருந்தது, திராவிடமும் இருந்தது. இனி தாமரைத்தான் இருக்கும் என்பதை மக்கள் புரிந்து கொண்டார்கள்.
எல்லோரும் நல்லபடியாக 50 வருடங்கள் ஆளும் பொழுது இப்பொழுதுதான் தாமரைக்கு 10 வருடங்கள் பூர்த்தி ஆகியிருக்கிறது. இன்னும் 40 வருடங்களுக்கு மேலே தாமரை தன் ஆட்சியை நிலைநாட்டும் என்பது எனது கருத்து. இறைவன் எல்லோருக்கும் சமமாகத்தான் வாய்ப்பளிப்பான். இன்று எனது மனம் மிகவும் பூரிப்பாக இருப்பதன் காரணம், ஜோராக பெண்களுக்கான கோலப் போட்டி நடந்தது. மோதி பொங்கல் நிகழ்ச்சியும் நடத்தப்பட்டது. அனைவரும் இதனை வரவேற்றார்கள். எல்லோருக்கும் மகிழ்ச்சியாக நிறைவாக இந்த நிகழ்ச்சி நடந்ததை பற்றி எனக்கும் நிறைவே. ஆக தாமரை தான் எங்கும் என்பது உறுதியாகிவிட்டது. பொறுத்திருந்து பார்ப்போம். 26இலே தாமரையின் கொடி கோட்டையிலே பறக்கப் போவதை நினைத்து பெருமை அடைகிறேன் நான். மகளிர்கள் எந்த வேலையை கொடுத்தாலும் சளைக்காமல் செய்வார்கள், சரியாக செய்வார்கள் என்பது இதன் மூலம் உணர்த்தப்படுகிறது மக்களுக்கு. இப்பொழுதெல்லாம் கோலமே போட தெரியாதே என்று சொல்லுபவர்கள் அதிகம்தான். அவர்கள் தங்களை மாற்றிக்கொண்டு கோலம் போட கற்றுக்கொள்ள வேண்டும். மன நிம்மதியை தரும் கோலங்கள் போடும்போது. மகளிர்களுக்கு மோடி அவர்கள் பேங்கிலே லோன் அப்ளை செய்து பிசினஸை நடத்துவதற்கு ஏற்பாடை செய்து தந்திருக்கிறார். 2 வருடங்களுக்கு முன்னாலே மோடி அவர்களின் ஜாமீனின் மூலம் வங்கியிலே 10,000 ரூபாய் மகளிருக்கு கடனாக கொடுக்கப்பட்டது. அடுத்த வருடம் 20,000 ஆக்கப்பட்டது. இந்த வருடம் 25,000 ரூபாய்கள் கடனாக மகளிர்கள் பெற்றுக்கொள்ளலாம். தங்கள் கைத்தொழிலை அழகாக டெவலப்பும் செய்து கொள்ளலாம். யாரிடமும் அவர்கள் கையேந்தி நிற்க தேவையே இல்லை. மோடி அவர்கள் மட்டுமே வித்தியாசமாக நினைத்து செயல்படுகிறார் மக்களின் மேம்பாட்டிற்காக. யார்தான் ஜாமீனுக்கு ஒத்துக்கொள்வார்கள்? ஒருவரும் ஜாமீனுக்கு வரமாட்டார்கள். ஆனால் அனைத்து இந்திய மக்களுக்காக மோடி அவர்கள் ஜாமீன் கொடுக்கிறார் என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். மோடியை நம்பித்தான் கடனெல்லாம் கொடுக்கப்படுகிறது மக்களுக்கு. மகளிர்களும் ஒழுங்காக அதனை திருப்பி செலுத்துகிறார்கள். மகளிர்கள் நாட்டின் கண் போன்றவர்கள். அவர்களுக்கு உதவினால் குடும்பமே பிழைக்கும் என்பது உறுதியாக இதன் மூலம் தெரிகிறது. மோடி அவர்கள் விடாமல் அனைவருக்கும் நலத்திட்டங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம், தமிழகத்திற்கு இன்னும் பல நலத்திட்டங்கள் என்னவெல்லாம் தரப்போகிறார் என்று.
மோடி அவர்களின் பல நலத்திட்டங்களும் மக்களை சென்று அடையும் நேரமும் இதுதான். மோடி அவர்களைப் போல வித்தியாசமான ஒரு பிரைம் மினிஸ்டரை நாம் பார்க்கவே இயலாது. பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் பல நல திட்டங்கள் தமிழ்நாட்டை வந்தடையுமா என்பதை கவனிப்போம். நன்றி, வணக்கம் மக்களே. பாரத்.